வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை ஜூன் பதினேழுக்கு பிறகு ஏற்றம் போக சரிவு மட்டுமே சவரனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஆல்மோஸ்ட் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கவில்லை. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த மாதிரி இருக்கு, மேலும் எந்த அளவுக்கு சரியும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தா காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபதா காணப்படுது. இது சவரனுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் கடந்த ஜூன் பதினேழுக்கு பிறகு சரிவுல காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டுமே இவ்வளவு இருக்கவில்லை. எட்டு கிராம் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா நம்மளுக்கு எழுபத்தி ஆறாயிரத்து அறநூறு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறா விலை மாற்றம் பூஜ்ஜியமா காணப்படுற விலையில. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்தி எழுபதா நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூத்தி அறுபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாம். பத்து கிராம் தொண்ணூறாயிரத்தி எழுநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொண்ணூறாயிரத்தி எழுநூறு ரூபாயா நீடிக்கிற வேலையில. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஏழாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பது லட்சத்து ஏழாயிரமா நீடிக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை கடந்த ஜூன் பதினேழுக்கு பிறகு நம்மளுக்கு சவரனுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படல. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்துல பார்க்கிறப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி பெருமூச்சு வர்றதுக்காக தங்கத்தோட விலை இந்த வாரத்துல இதுவரை ஏற்றமே இல்லை. ஒன்று சரிவு இல்லை கடுமையான சரிவு அல்லது விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதில்ல. நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்கணும். அதோட ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்து நானூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறா காணப்படுது. தங்கம் இடிஎஃப்இல் நீங்கள் முதலீடு செய்யும் போது நீங்கள் பத்தாயிரத்தில் முதலீடு செய்தால் அதை முழுவதுமே அதன் முதலீடாக செய்ய முடியும். அதில் வேறு செலவுகள் இருக்காது. அதே நேரம் இந்த இடிஎஃப்ஐ நீங்கள் எளிதில் பணமாக மாற்றிக்கொள்ளவும் இயலும். அது குறிப்பாக இணையவழி அல்லது டிமாண்ட் கணக்கில் நீங்கள் நேரடியாக விற்கவும் முடியும். இதில் தங்கத்தின் தரம் போன்ற எந்த பிரச்சனைகளும் இருக்காது என்பது இன்னொரு முக்கியமான உண்மையாக காணப்படுகிறது.